அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பாடம் சங்கப் பாடல்கள் காட்டும் உயிர் நேயம். உயிர் நேயம் உயிர் நேயம் என்பது மனிதர்கள்ட்ட இருக்க வேண்டிய ஒரு சிறந்த பண்பு ஆகும். குறிப்பாக மனிதர்களிடத்தில் நாம் காண்பது மனித நேயம். மனித நேயம் என்பது சக மனிதனிடம் சக மனிதனிடம் சக மனிதர்கள் காட்டக்கூடிய நேயமே மனித நேயம். ஆனால் சங்க பாடல்கள் எதை பேசுகின்றன என்றால் உயிர் நேயத்தை பேசுகின்றன. மனித நேயத்தை தாண்டிய உயிர் நேயத்தை பேசுகின்றன. உயிர் நேயம் என்றால் என்ன காண்போம். முதலில் மனித நேயம். சங்க இலக்கியம் எவ்வாறு பேசுகிறது? யாதும் ஊரே யாவரும் கேளீர். இந்த உலகில் இருக்கக்கூடிய அனைவரும் சமம், அனைவரும் ஒன்று, அனைவரும் உறவினர் என்ற நோக்கம் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே மனிதனிடம் இருந்ததை, குறிப்பாக தமிழரிடம் இருந்ததை இந்த வரிகள் நமக்கு நன்கு உணர்த்துகின்றன. நமக்கு மட்டுமல்ல, உலகிற்கே உணர்த்துகின்றன. யாதும் ஊரே யாவரும் கேளீர். சரி, இனியவை பெரினே தனித்தனி நுகர்கேம் பதிற்று பத்து கூறுகிறது. இனியவை பெரினே, அமிர்தமே கிடைத்தாலும், இதுவும் புறநானூறு கூறக்கூடிய ஒரு வரி, அமிர்தமே கிடைத்தாலும் அதை தான் மட்டும் உண்ணாமல் எல்லோருக்கும் பகிர்ந்து அளித்து உண்பதுதான் தமிழனின் குணம். பதிற்று பத்து அழகாக இனியவே பெரினே, எனக்கு பிடிச்சதே கிடைச்சாலும் இனிய உணவே கிடைத்தாலும் தனித்தனியாக நாங்கள் சாப்பிட மாட்டோம், எல்லோரும் சேர்ந்து உண்போம். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல், அந்த தமிழனின் பண்பை இவை காட்டுகின்றன. சிறைவிடு காதை மணிமேகலையில் ஒரு வரி காட்டுகிறது. எவ்வுயிர்க்கு ஆயினும் இரங்கல் வேண்டும். அந்த மனிதநேயம் தாண்டிய அடுத்த உயர்ந்த நிலையை இவ்வரி காட்டுகிறது. எவ்வுயிர்க்கு ஆயினும், எந்த உயிர்க்கானாலும் நாம இரக்கம் காட்ட வேண்டும், கருணை காட்ட வேண்டும். மனிதனுக்கும் மனிதன் காட்டுவது மட்டுமே அன்பு அல்ல, இரக்கம் அல்ல. இந்த உலகில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களிடத்தும் நாம் அன்பு காட்ட வேண்டும் என்பதை இவ்வரி காட்டுகிறது. பாரதி முண்டாசு கவிஞன் பாடுகின்றான், காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். மிக அழகான வரி. காக்கையும் குருவியும் கூட மனித ஜாதிக்கு இணையானவை என்பதை பாரதி உணர்த்துகின்றான். சரி, இப்போது சங்க இலக்கியங்களில் உயிர் நேயம் எவ்வாறு பேசப்பட்டுள்ளது என்பதை இங்கு காண்போம். அகநானூறு. பூத்த பொங்கர் துணையோடு வதிந்த தாது உன் பறவை பேதுரல் அஞ்சி மணினா ஆர்த்த மான்வினை தேரன். ஒரு தலைவன் தலைவியை பிரிந்து பொருள் தேடுவதற்காகவோ போருக்காகவோ எதுக்கோ சென்றிருக்கின்றான். இப்போது அந்த சென்ற வினை முடிந்து திரும்பி வருகின்றான்.
ஆக தலைவன் பிரிந்து போனவன் தலைவியை பார்க்க வருகின்றான். எப்படி வருவான்? மிக வேகமாக, மிக ஆவலாக, எப்போது தலைவியை சந்திப்போம் என்ற ஆர்வத்தோடு வருகின்றவன் இல்லையா? அப்படிப்பட்ட ஒருவன் எப்படி வருகின்றானாம்? பூத்த பொங்கர் துணையோடு வதிந்த தாதுன் பறவை பேதுரல் அஞ்சி. மிக அழகாக அவர் போற்றிருக்கின்றார். பேதுரல் அஞ்சி. அவன் வருகின்ற அந்த வழிகளில் நிறைய சோலைகள் இருக்கின்றன, நிறைய செடிகள், பூக்கள் பூத்த செடிகள் இருக்கின்றன. அந்த செடிகளில் உள்ள பூக்களில் காணப்படும் தேனை உண்பதற்காக அங்கு நிறைய வண்டுகள் சுற்றி கொண்டிருக்கின்றன. அந்த வண்டுகளில் நிறைய என்ன செய்து கொண்டிருக்கின்றன என்றால் அந்த பூக்களில் தேனை உண்டு கொண்டு இருக்கின்றன. இதை பார்த்த தலைவன் என்ன செய்கின்றானாம்? மணினா ஆர்த்த மான்வினை தேரன். தன்னுடைய தேரின் வேகத்தை அவன் சுருக்கவில்லை. ஆனால் அதே நேரத்தில் அவன் என்ன செய்கின்றான்? அவனுடைய அந்த தேரில் கட்டப்பட்டுள்ள குதிரைகள், அந்த குதிரைகளின் கழுத்தில் இருக்கக்கூடிய மணிகளை அவை வேகமாக சத்தமிட்டு விடக்கூடாது. அந்த சத்தம் கேட்டால் சேர்ந்து இருக்கக்கூடிய வண்டுகள் பிரிந்துவிடும் என்ற அஞ்சி அந்த மணியின் நாவை என்ன செய்கின்றான் அப்படின்னா கட்டுப்படுத்துகின்றான். சத்தம் எழுப்பாத அந்த இடத்தை கடந்து செல்கின்றான். தன்னை போல தான் இப்போது தலைவியை விட்டு பிரிந்திருக்கிறோம் இல்லையா, இந்த நிலை சிறு வண்டுக்கு கூட வந்துவிடக்கூடாது, அவை எக்காரணம் கொண்டு பிரிந்து விடக்கூடாது என்ற அந்த இரக்கமும் அன்பும் காதலும் கொண்டவனாக இந்த தலைவன் காணப்படுகின்றான். நற்றிணை. நற்றிணையில் ஒரு பாடல். வெண்ணல் அறிஞர் தன்னுமை வெறி பலன பல்புல் இரிய கழனி வாங்கு சினை மருத தூங்கு உணர் உதிரும். ரொம்ப அழகான ஒரு பாடல். ஒரு மருதத்திணை சார்ந்த ஒரு பாடல். மருதத்திணை வயலும் வயல் சார்ந்த பகுதியும். அங்கு இருக்கக்கூடிய உழவர்கள் அறுவடைக்கு தயாராகிறார்கள் தங்களுடைய வயலில். அப்பொழுது என்ன செய்கின்றார்கள் அப்படின்னு சொன்னா, அந்த வயல்வெளியில் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னா, சிறு சிறு பறவைகள் எல்லாம் நிறைய கூடுகளை அந்த வயலுக்கு நடுவில் ஆங்காங்கு கட்டி கொண்டு வாழ்ந்து வருகின்றன. இப்போது அறுவடை செய்ய வேண்டும் அல்லவா? அப்போ அந்த பறவைகளுக்கு எந்த தீங்கும் வந்துவிடக் கூடாது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, தன்னுமை வெறி அந்த வயல்வெளிக்கு பக்கமாக நின்று அதன் நடுவில் சென்று தன்னுமை அப்படின்னு சொல்லக்கூடிய இசை கருவியை மெல்ல மெல்ல இசைக்கிறார்கள். அதை கேட்டு அங்கு வாழக்கூடிய பறவைகள் தன்னுடைய குழந்தைகளை, குட்டிகளை, அந்த குஞ்சுகளை எடுத்துக்கொண்டு பாதுகாப்பான இடத்துக்கு சென்று விடுகின்றன. அதன் பின்னரே அறுவடைக்காக அவர்கள் வயலில் இறங்குகிறார்கள். மிக அழகான ஒரு பாடல். பலன பல்புல் இரிய கழனி வாங்கு சினை மருதத்து தூங்கு உணர் உதிரும். அந்த பறவைகள் சென்ற பின்னரே அந்த விவசாயிகள் வந்து என்ன செய்யறாங்கன்னா, அந்த வயல்வெளியில் இருக்கக்கூடிய கதிர்களை, பயிர்களை அறுவடை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். அந்த பறவைகள் எடுத்து தமிழர்கள் கொண்டிருந்த நேசத்தை இவ்வரிகள் காட்டுகின்றன.
அடுத்த பாடல். புணரி பொருண பூமணல் அடைக்கரை யாழி மருங்கின் அளவன் ஓம்பி வளவன் வல்பாய்ந்து ஊற நிலவு விரிந்தென்றார் காணலானே. நற்றிணையில் வரக்கூடிய இன்னொரு பாடல். இங்கேயும் அதே ஒரு முதல் பாடலில் பார்த்த அதே ஒரு சூழல். தலைவன் வினை முடிந்து திரும்பி வருகின்றான், தலைவியை காண்பதற்காக வருகின்றான். அவன் எந்த நிலத்தில் வருகின்றான் அப்படின்னா நெய்தல் நிலத்தில் வருகின்றான். அந்த கடற்கரை ஓரமாக அவனுடைய தேர் வருகின்றது. அந்த நேரத்தில் பௌர்ணமி நாள். அந்த பௌர்ணமி நாளில் நண்டுகள் எல்லாம் என்ன செய்கின்றன அப்படின்னு சொன்னா அந்த கடற்கரையில உலாவி கொண்டு இருக்கின்றன. இதை பார்த்த தலைவன் என்ன செய்கின்றானாம், வளவன் வல்பாய்ந்து ஊற, அந்த நண்டுகள் மீது தன்னுடைய தேர் பட்டு அந்த நண்டுகள் இறந்துவிடக் கூடாது என்பதற்காக தன்னுடைய அந்த தேரை மிக மெதுவாக செலுத்தி, ஏன்னா அவனுக்கு அந்த இரவு நேரம் அப்படின்னாலும் கூட பௌர்ணமி நாள் அப்படிங்கனால நிலவு வெளிச்சம் இருக்கின்றது. நிலவு விரிந்தென்றால் காணலானே. அந்த நிலவு வெளிச்சத்தில் அவன் கவனமாக அந்த நண்டுகளின் மீது தன்னுடைய தேர் சக்கரம் ஏறி விடாமல் மிக பொறுமையாக வந்து சேர்கின்றான், வருகின்றான். ஆக அந்த நண்டுகளிடத்து அவன் காட்டிய அன்பு, அந்த நண்டுகளிடத்து அந்த தலைவன் காட்டிய கருணை, அதுவும் எந்த நேரத்தில் வினை முடிந்து திரும்புபவன், தலைவியை காண்பதற்காக விரைவாக வரக்கூடியவன். தலைவி மட்டுமல்ல, ஒருவேளை குழந்தைகளும் இருக்கலாம், அந்த குழந்தைகளை பார்க்கக்கூடிய ஆர்வமும் அவனுக்கு இருக்கலாம். ரொம்ப வேகமா வீட்டுக்கு போகணுங்கிற சூழல்ல வரக்கூடிய அந்த தலைவன் அந்த பொழுதில் கூட, அந்த விரைவு பொழுதில் கூட அந்த பிற உயிர்கள் மீது கொண்ட அன்பை இந்த பாடல் நமக்கு காட்டுகின்றது. அடுத்தும் நற்றிணையில் ஒரு பாடல். மூத்து வினை போகிய முறிவாய் அம்பி நல் எருது நடைவளம் வைத்தன உழவர் புல்லுடைக்காவில் தொழில் விட்டாங்கு. ஒரு மருதத்திணை சார்ந்த ஒரு பாடல், மிக அழகான ஒரு பாடல். இன்றைய சூழல்ல நாம எப்படி இருக்கோம், அன்றைய தமிழர்கள் நமக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்கிறத நம்ம கவனமா வாங்கி கொள்ளக்கூடிய ஒரு பாடல். மூத்து வினை போகிய முறிவாய் அம்பி நல் எருது, இது வரைக்கும் அந்த உழவர்களுக்கு உழைத்த, ரொம்ப எந்த அளவிற்கு உழைப்பை கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு உழைத்த ஒரு எருது இப்போ என்ன செஞ்சிச்சு அப்படின்னா நடைவளம் வைத்தன. இப்போ அதால உழைக்க முடியல, வயதாகி விட்டது. ஆக இன்றைய காலகட்டத்தில் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, கேரளாவுக்கு அடிமாட்டுக்கு என்ன செஞ்சிருவாங்கன்னா இந்த மாடுகளை எல்லாம் விட்டுருவாங்க. வயதான மாடுகளை, உழைக்க முடியாத மாடுகளை அடிமாட்டுக்கு நாம கொடுக்குறோம். ஆனா அந்த தமிழர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, நடைவளம் வைத்தன. அந்த எருதால இதுக்கு மேல என்ன செய்ய முடியாது, மிகுந்த உழைப்பை கொடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. இவ்வளவு நாளும் தங்களுக்கு உழைத்த அந்த எருதை புல்லுடை காவில் தொழில் விட்டாங்க. புல்லுடை நல்ல புல் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதியில என்ன செஞ்சிட்டாங்க, தொழில் விட்டாங்க. நீ தொழில் செய்ய வேணாம், நல்ல உணவு சாப்பிட்டு ஓய்வெடு அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கான்னா தமிழன் விட்டுருக்கா. அந்த தனக்காக உழைத்த ஒரு உயிருக்கு அதனுடைய இயலாத காலத்தில் தான் உதவக்கூடிய ஒரு மனப்பான்மை, கருணை நிலையை இப்பாடல் காட்டுகின்றது. அடுத்த ஒரு பாடல் வரி. மரம்சா மருந்தும் கொள்ளார்.
தமிழர்கள்ட்ட இருந்த மிகச்சிறந்த உயரிய ஒரு மனப்பாங்கை இது வந்து காட்டுகிறது. உலகுக்கே வந்து நாம வந்து தமிழர்களை வந்து ரொம்ப உயர்த்தி பேசுறோம்னா இது போன்ற செயல்கள் வந்து இருக்கனாலதான். மரம் சா மருந்தும், தான் உயிர் வாழ்வதற்காக நம்ம நிறைய மருந்துகள் உட்கொள்வோம். செடியிலேருந்து எடுக்கிறோம், மூலிகை மருந்துகள்னு சொல்றோம், மரத்துலேருந்து மருந்துகள் எடுக்கிறோம், செடியிலேருந்து கிடைக்குது, இன்னும் என்னென்னமோ நம்ம வந்து செய்கிறோம். ஆனா எப்பவுமே என்ன செய்யக்கூடாதுன்னா ஒரு செடியையோ ஒரு மரத்தையோ முழுமையாக அழித்து அதுல இருந்து நம்ம வாழக்கூடாது. அதுல இருந்து கிடைக்கக்கூடிய உணவுகளை மருந்து பொருட்களை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆனா அந்த மரத்தையே முழுமையாக அழித்து நாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா மருந்து பொருளை நாம் உயிர் வாழ்வதற்காக ஒரு மருந்து பொருளை இன்னொரு மரத்தை அழித்து நாம் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப அழகா மரம் சா மருந்தும் கொள்ளார். ஒரு கிளையை ஒடிக்கிறோம் அல்லது ஒரு பழத்தை எடுக்கிறோம், ஒரு காயை எடுக்கிறோம், ஒரு இலையை பறித்து நம்ம வந்து மருந்தா சாப்பிட்றோம்னா அது வேற. ஒருவேளை அந்த மரத்தையே முழுமையாக அழிச்சுதான் அதுல இருந்து மருந்து எடுக்கணும்னா அப்படி ஒரு மருந்தை உண்டு நான் உயிர் வாழ வேண்டாம் அப்படிங்கிற உயர்ந்த மனப்பான்மை வந்து தமிழன்ட்ட இருந்தது அப்படிங்கிறத அந்த நற்றிணை பாடல் உணர்த்துகின்றது. அடுத்ததாக விளையாடு ஆயமுடு வெண்மணல் அழுத்தி மறந்தனம் துறந்த கால்முளை அகைய நெய்பெய் தீம்பால் பெய்து இனிது வளர்ப்ப நும்மினும் சிறந்தது நுவ்வை ஆகும் என்று அன்னை கூறினள் புன்னையது நலனே. ரொம்ப அழகான ஒரு பாடல், ரசனை மிக்க ஒரு பாடல். ஒரு தலைவி தலைவனோடு நின்று பேசிக்கிட்டு இருக்கா. அம்மாவுக்கு தெரியாம வீட்டுக்கு தெரியாம நின்று பேசிட்டு இருக்கா. அப்படி பேசிட்டு இருக்கும்போது தலைவன் ஒரு மரத்தடிக்கு கூட்டிட்டு போய் பேசுறான். அந்த மரத்தடியில நின்று தலைவன்கிட்ட பேசுறதுக்கு அவளுக்கு சங்கடமா இருக்கு. அவ ஏன்னு கேட்கும்போது ரொம்ப அழகா சொல்றா, ஒரு காலத்துல சின்ன பிள்ளையா நாங்க இருக்கும்போது இந்த மணல்ல வந்து இந்த புன்னை காய்களை அழுத்தி மறைச்சு வச்சு விளையாண்டுகிட்டு இருந்தோம். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா ஒரு காயை வந்து நாங்க எடுக்காம விட்டுட்டோம். அந்த இடத்துல இருந்து அது முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. அம்மா என்ன செஞ்சாங்கன்னா அது முளைப்பதை பார்த்து அதுக்கு பாலும் தேனும் ஊத்தி தண்ணீர் விட்டு இல்லையா, அவ ரொம்ப மகிழ்ச்சியில சொல்லும் போது உறவா நினைச்சனால பாலும் தேனும் அப்படின்னு சொல்றா. நெய்ப்பை தீம்பால் பெய்து, அப்ப தேனும் நெய்யும் பாலும் விட்டு அதை வளர்க்கிறாங்களாம். அது நல்லா இன்னைக்கு வளர்ந்து மரமா நிற்குது. இப்ப இதுக்கு கீழே நின்று பேச ஏன் எனக்கு சங்கடமா இருக்குன்னா, அம்மா என்ன சொன்னா, அன்னை கூறினால் புன்னையது நலனே அம்மா நானதும் நும்மோடு நகை. அம்மா எனக்கு சொல்லியிருக்காங்க, இது உங்களுக்கு பின்னாடி வளர்ந்தனால உங்களுக்கு தங்கச்சி முறையாகுது அப்படின்னு. அப்ப என் தங்கச்சிக்கு பக்கத்துல நின்று உன்னோடு சேர்ந்து காதல் வசனம் பேசுவதற்கு எனக்கு வெட்கமாக இருக்கின்றது அப்படிங்கிறத அவ சொல்றா. ஆக சக உயிராக மரத்தை மதித்த மாண்பை வந்து நாம வந்து இங்க பார்க்க முடிகின்றது. சரி, இதோட நின்றுச்சா? இன்னைக்கு நம்ம கிட்ட மனித நேயமே இல்லையா, உயிர் நேயமே இல்லையா அப்படின்னு சொன்னா நிறைய நாம வந்து இழந்துகிட்டு தான் இருக்கோம். நம்ம கிட்ட இருக்க மனிதர்கள்ட்ட இருக்கக்கூடிய மனித நேயத்தை நம்ம வந்து ரொம்ப குறைச்சிட்டே இருக்கிறோம். பிற உயிர்களை நம்ம ஒரு பொருட்டா கூட நினைக்கிறதே இல்லை. ஒரு மரம் முக்கியமா, ஒரு நாய் முக்கியமா, அல்லது மனிதன் முக்கியமானா மரத்தையும் நாயையும் நம்ம பொருட்படுத்துறதே இல்லை. மனிதன் தான் அந்த இடத்துல முக்கியம் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு நம்ம இன்னைக்கு வந்துட்டு இருக்கோம். சரி, இதோட முடிஞ்சிருச்சா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. எல்லா இடத்துலையும் எல்லாரும் அப்படி வந்து சுயநலவாதிகளா இல்லை. இன்னைக்கும் நம்ம கிட்ட உயிர் நேயம், மனித நேயத்தை தாண்டிய உயிர் நேயம் இருக்கு அப்படிங்கிறத வந்து நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு சொல்லிட்டு இருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா அந்த தீபாவளி நேரங்கள்ல நிறைய கிராமங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய கிராமங்கள்ல இருக்கக்கூடிய நீர்நிலைக்கோ அல்லது தங்களுடைய காட்டில் இருக்கக்கூடிய அந்த மரம் செடிகளை நம்பியோ வரக்கூடிய பறவைகளை எந்த விதத்திலும் நாம் தொந்தரவு செய்யக்கூடாது அப்படிங்கறக்காக பட்டாசு வெடிக்காமல் இன்னும் வாழக்கூடிய மக்கள். சரி, தீபாவளிக்கு மட்டுமா அப்படின்னா குறிப்பிட்ட சில கிராமங்கள்ல எந்த ஒரு விசேஷத்திற்கும் தங்கள் ஊரில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுன்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு விசேஷத்துக்கும் பட்டாசு வெடிக்காமல் வாழக்கூடிய உயிர் நேயம் இன்றும் தமிழிடம் இருக்கிறது. குறிப்பா நம்ம பார்த்தோம்னா நம்ம முன்னோர்கள் மரங்களை நாம் அழிக்கவே கூடாது அப்படிங்கறக்காக தான் மரங்களில் தெய்வங்களை கொண்டு வந்து வைத்தார்கள். இப்போ மாரியம்மன் அப்படின்னு சொன்னா வேப்ப மரம், ஆலமரம் அப்படின்னு சொன்னா அங்க ஒரு கடவுள், அரச மரம் சொன்னா அங்க ஒரு பிள்ளையார் இப்படின்னு சொல்லி கடவுள்களை என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா மரத்தோடு சம்பந்தப்படுத்தி வச்சிருக்காங்க. இப்படியாவது நாம் மரங்களை காப்பாற்ற வேண்டும், மரங்களையும் சக உயிராக மதிக்க வேண்டும் அப்படிங்கிற நிலைப்பாட்டை வந்து அவங்க எடுத்திருக்காங்க. ஆக இந்த வகையில சங்ககாலம் அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படிங்கிறத இன்னைக்கு நடந்து வர அகழாய்வுகள் மூலமா நம்ம வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டே வரோம். அஹ் குறிப்பா பார்த்தோம்னா மதுரை பக்கத்துல சிவகங்கை மாவட்டத்துல இருக்கக்கூடிய அங்க ஏற்ப அங்க செஞ்சிருக்கக்கூடிய அந்த அகழாய்வுகள் நமக்கு என்ன காட்டுதுன்னா இரண்டாயிரம் வருடங்களுக்கு இரண்டாயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முற்பட்டது சங்ககாலம் அப்படிங்கிறத காட்டுது. ஆக இரண்டாயிரத்தி ஐநூறு அறுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட சங்க இலக்கியங்கள்ல மனிதநேயம் இல்ல, மனிதநேயருக்கும் மேற்பட்ட உயிர் நேயம் அப்படிங்கிறது பேசியிருக்காங்க. அதை நாம் இன்றும் பின்பற்றுகிறோம். அந்த உயிர் நேயத்தை நாம் விடாது காப்போம். நன்றி.